உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மண்ணுலகில் நீங்கள் எதெல்லாம் கட்டுவீர்களோ அதெல்லாம் விண்ணுலகிலும் கட்டப்பட்டதாகவே இருக்கும். மண்ணுலகில் நீங்கள் எதெல்லாம் அவிழ்ப்பீர்களோ அதெல்லாம் விண்ணுலகிலும் அவிழ்க்கப்பட்டதாகவே இருக்கும். மத்தேயு 18ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 18. I tell you the truth, whatever you forbid on earth will be forbidden in heaven, and whatever you permit on earth will be permitted in heaven. Matthew chapter 18, verse 18.